இதுவரை இருபத்தேழு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா நேற்று ஆரம்பம். செப்டம்பர் மூன்றில் மாகாண சபை தேர்தல் சட்ட மூலத்தின் மூன்றாம் வாசிப்பு. தமிழர்களின் கோரிக்கைகளை அங்கீகரிக்க வைக்கவே பகிஷ்கரிப்பு ஆயுதம் செல்வராசா கஜேந்திரன். வெடுக்குநாரிமலை விவகாரம் இருதரப்பும் தடையின்றி வழிபாடுகளில் ஈடுபட நீதிமன்றம் உத்தரவு. மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா குறித்து விசேட கலந்துரையாடல். கடவுச்சீட்டு தட்டுப்பாடு பொதுமக்களிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. திரியாய் படுகொலை முப்பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு விசேட பூஜை நிகழ்வுகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரையில் இருபத்தேழு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவர்களில் பதிமூன்று பேர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களாவார். ஏனையவர்களில் ஒருவர் அரசியல் கட்சி சார்பாகவும் ஏனைய பதிமூன்று பேர் சுயேட்சை வேட்பாளர்களாகவும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று காலை யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்தில் ஆரம்பமாகியுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எச் எம் சார்ல்ஸ் புத்தக திருவிழாவை ஆரம்பித்து வைத்தார். நேற்று முதல் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை தினமும் காலை பத்து மணி முதல் மாலை எட்டு மணி வரை இந்த புத்தக கண்காட்சியும் விற்பனை நிலையமும் நடைபெற உள்ளது. யாழ்ப்பாண தொழில்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவில் இருபதுக்கும் மேற்பட்ட புத்தக விற்பனை நிலையங்கள், வெளியீட்டகங்கள், புத்தகங்கள் சார் அமைப்புகள் பங்கு பெற்றுகின்றன. இலங்கையில் இருந்து மட்டுமல்லாமல் உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் வெளிவரும் புத்தகங்கள் இந்த கண்காட்சியில் விற்பனை செய்யப்பட உள்ளன. எமது சமூகத்தில் வாசிப்பை ஊக்குவிக்கும் வகையிலும் எழுத்தாளர்களை வெளிக்கொண்டு வரும் வகையிலும் எழுத்தாளர்கள் வாசகர்கள் சந்திப்புக்கான களமொன்றை உருவாக்கும் வகையிலும் யாழ்ப்பாண புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இணை யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றம் ஒழுங்கு செய்துள்ளது. அது மட்டுமன்றி யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா இனி ஒவ்வொரு வருடமும் இடம்பெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள், சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஆசிரியர்கள், முதியோர் என அனைத்து தரப்பினருக்கும் புத்தகங்கள் இங்கு காணக்கூடியதாக உள்ளது.
மாகாண சபை தேர்தல் திருத்த சட்ட மூலத்துக்கு அவசியமான திருத்தங்கள் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து இந்த சட்டமூலம் மீதான மூன்றாம் வாசிப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இடம்பெறவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனால் கடந்த ஆறாம் தேதி மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் இரண்டாம் வாசிப்புக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த சட்டம் மூலம் வெள்ளிக்கிழமை சட்டங்கள் தொடர்பான பாராளுமன்ற குழுவில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் சட்டம் மூலத்தில் உயர்நீதிமன்றத்தினால் குறிப்பிடப்பட்டிருந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்தார். அதன்படி மேற்குறிப்பிட்டவாறு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட சட்டம் மூலம் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி சட்டங்கள் தொடர்பான குழுவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் செப்டம்பர் மூன்றாம் திகதி இந்த சட்டமூலம் மீதான மூன்றாம் வாசிப்பு இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தலிலேயே தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ள விரும்புகின்ற வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்களிடத்தில் தமிழர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு பகிஷ்கரிப்பு என்ற ஆயுதத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கின்றோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியா வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய பிரதேசம் தொடர்பான சர்ச்சைக்கு நேற்று உயர்நீதிமன்றத்தில் இணக்கமான தீர்வு ஒன்று பெறப்பட்டுள்ளது. மேற்படி ஆலயம் காணப்படும் பிரதேசத்தில் தொன்மையான மரபுரிமை சின்னங்கள் இருப்பதாகவும் அவற்றை பேணி பாதுகாக்க தவறியிருப்பதாகவும் மூன்று பெரும்பான்மை இனத்தவர்கள் தாக்கல் செய்திருந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதியரசர்கள் A H M D Nawaz, Shiran Gunaratne, Achala Wengappuli ஆகியோர் முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரிக்கப்பட்டன. இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்களில் எதிர்மனுதாரர்களாக குறிப்பிடப்பட்டுள்ள வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய பூசகர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி கனக ஈஸ்வரன், எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் முன்னிலையாகினர். தொன்மையான மரபுரிமை இடங்கள், நிலையங்கள், சின்னங்கள் அங்கிருந்தாலும் வரலாற்று காலத்திலிருந்து அங்கு மேற்படி வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய வழிபாடுகள் நடைபெற்று வருவதால் அதை தடுக்க முடியாது, தடுக்கக்கூடாது என வாதிடப்பட்டது. இந்த நிலையில் குறித்த தொன்மையான மரபுரிமை மையங்களுக்கு பாதிப்போ சேதமோ ஏற்படுத்தாமல் இரண்டு தரப்பினரும் தங்கள் வழிபாடுகளை தடையின்றி முழு அளவில் ஆற்றுவதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற இணக்கப்பாட்டை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இதற்கமைய இவ்விடயத்தையொட்டி வவுனியா நீதிமன்றத்தில் உள்ள பல்வேறு வழக்குகளும் நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த இணக்கப்பாட்டை தெரிவித்து அதன் அடிப்படையில் தீர்வு காண்பதற்கு சட்டமாதிபர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் கரையொதுங்கிய இலங்கை கடற்தொழிலாளர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோரிடத்தில் கோரிக்கை முன்வைப்பதாக அகில இலங்கை கடற்தொழிலாளர் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். அவரது இல்லத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு பத்து அன்று யாழ் மாவட்டம் அனலைதீவு பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற இரண்டு கடற்தொழிலாளர்கள் கடல் சீற்றம் காரணமாக வெளியிணைப்பு இயந்திரம் பழுதடைந்த நிலையில் கடலில் காணாமல் போயிருந்தனர். காணாமல் போன கடற்தொழிலாளர்கள் கடலில் தத்தளித்த வேளை பன்னிரெண்டாம் தேதி இந்தியாவின் நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை கடற்தொழிலாளர்களால் காப்பாற்றப்பட்டு இந்திய கரையோர போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். ஆனால் இன்று ஏழாம் மாதம் ஒன்பதாம் திகதி இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில் கூட இந்த கடற்தொழிலாளர்கள் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்யப்படவில்லை. இது வடக்கு கடல் தொழிலாளர்களாகிய எங்களுக்கு வேதனை அளிக்கின்றது. அண்மை காலமாக இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையிலேயே கூடிய கரிசனை காட்டி வருகின்றார். அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனாலும் மைக்கேல் பெர்னாண்டோ, நாகலிங்கம் விஜயகுமார் என்ற குறித்த இரண்டு கடற்தொழிலாளர்களும் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபடவோ அல்லது சட்டவிரோதமாக உள்நுழையவோ இல்லை. அவர்கள் கடல் சீரற்ற காலநிலை காரணமாக வெளியணைப்பு இயந்திரம் பழுதடைந்த நிலையில் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த இரண்டு கடற்தொழிலாளர்களும் நல்லெண்ண அடிப்படையில் அவர்களது படகுடன் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டுமென தமிழக கடற்தொழிலாளர்கள் மத்திய அரசு, மு க ஸ்டாலின், வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரிடம் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர் சார்பில் கோரிக்கை முன்வைக்கின்றோம். இந்த கோரிக்கைக்கு செவிசாய்த்து அவர்கள் விரைவில் அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அவர்களுடைய குடும்பங்கள் மிகுந்த பொருளாதார நெருக்கடியிலும் கஷ்டத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டு இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்கள் நல்லெண்ண அடிப்படையிலான செயற்பாட்டுக்கு இந்த விடுதலையை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம் என தெரிவித்துள்ளார். மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா திருப்பலிக்கான முன்னாயுத்த நடவடிக்கைகள் குறித்து விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று மடு திருத்தலத்தில் இடம்பெற்றது. மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் ஆறாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பதினைந்தாம் திகதி விசேட திருவிழாவாக இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழாவுக்கான ஆயுத்த கலந்துரையாடலானது மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் பங்கு பெற்றுதலுடன் நேற்று காலை மடு திருத்தல மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. வருடா வருடம் மடு அன்னையின் ஆவணி திருவிழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல பாகங்களிலிருந்து புலம்பெயர் நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழமை. இதற்கமைய வருகை தரும் பக்தர்கள் நலனை கருத்தில் கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய சகலவிதமான ஏற்பாடுகள் தொடர்பிலும் அழைக்கப்பட்ட திணைக்களங்களுடன் கலந்துரையாடப்பட்டது. மேலும் வருகை தரும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதாரம், போக்குவரத்து, மருத்துவ வசதி, நீர் மற்றும் உணவு விநியோகம் உள்ளிட்டவை குறித்து ஆராயப்பட்டது. இதேவேளை சட்டம் ஒழுங்கை பின்பற்றும் வகையில் முப்படையினரின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது.
எதிர்வரும் ஆறாம் திகதி மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நவநாள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு பதினைந்தாம் திகதி திருவிழா திருப்பலி கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் இடம்பெற்ற குறித்த முன்னாயுத்த கலந்துரையாடலில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அடிகளார், மடு திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அடிகளார், இராணுவம், போலீசார், கடற்படை அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், வைத்தியர்கள் மற்றும் அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டனர். கடவுச்சீட்டுக்கு நிலவி வரும் தட்டுப்பாடு காரணமாக அக்டோபர் மாதம் வரை கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பதை தாமதப்படுத்துமாறு பொது பாதுகாப்பு அமைச்சர் டான் அலஸ் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வலியுறுத்துகையில், அக்டோபர் மாதம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் சர்வதேச தரத்துக்கு அமைய புதிய இ கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். புதிய கடவுச்சீட்டுகளில் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களும் வசதிகளும் இடம்பெறும். பல்வேறு காரணங்களால் புதிய கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான கேள்வி பத்திரங்களை பெறுவதில் தாமதம் ஆனதால் புதிய கடவுச்சீட்டு வழங்குவதிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு சுமார் மூவாயிரம் கடவுச்சீட்டுகள் வழங்க வேண்டும் என்றாலும் தற்போதைய சூழ்நிலை காரணமாக தொள்ளாயிரம் மட்டுமே வழங்கப்படுகின்றன. இந்த நிலை காரணமாக மிக அவசர தேவைகளுக்காக தினமும் நூறு கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் சில விதிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இதுவரை வழங்கப்பட்ட அனைத்து கடவுச்சீட்டுகளிலும் இருபத்தி மூன்று சதவீதம் கடவுச்சீட்டுகள் மாத்திரமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதேவேளை நாட்டின் கடவுச்சீட்டு தரவரிசை தற்போது நூற்று தொன்னூற்று மூன்றாவது இடத்தில் இருந்து மேம்படுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதுடன் புதிய கடவுச்சீட்டு மூலம் ஐம்பதுக்கு மேல் தரவரிசைப்படுத்த முயற்சிக்கப்பட்டு வருகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். உயர்த்தப்பட்ட ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை தோட்ட தொழிலாளர்களுக்கும் அவ்வாறே வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளம் வழங்கப்படாமை தொடர்பில் நேற்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான பிரச்சினை சம்பள கட்டுப்பாட்டு சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சபையினால் எந்த தீர்மானம் எடுக்கப்பட்டாலும் அங்கீகரிக்கப்பட்ட அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை அவ்வாறே வழங்குவதற்கு தொழில் அமைச்சர் எதிர்பார்த்துள்ளதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டமையினால் முதலாளிகள் நீதிமன்றத்துக்கு சென்றுள்ளதால் குறித்த விடயம் சம்பள கட்டுப்பாட்டு சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த சம்பள அதிகரிப்பினை வழங்குவதற்கான வேலை திட்டம் தயார்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை திரியாய் பகுதியில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு விசேட பூஜை நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வானது நேற்று திரியாய் வரத விக்னேஸ்வரர் ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் ஆத்ம சாந்தி வேண்டி பிரார்த்தனை நிகழ்வுகளும் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இன அழிப்பு வன்முறை உச்சகட்டம் அடைந்திருந்த நிலையில் ஆடி மாதம் ஐந்தாம் திகதி திரியாய் கிராமத்தில் புகுந்த ஆயுததாரிகளும் சிவில் உடை தரித்த காடேர்களும் திரியாய் கிராமத்தில் உள்ள வீடுகள் அனைத்தையும் தீக்கிரையாக்கியதுடன் சொத்துக்களையும் தீக்கிரையாக்கி அளித்தனர்.
இதனைத் தொடர்ந்து அதே வருடம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி திரியாய் அகதி முகாமில் தஞ்சமடைந்திருந்த அப்பாவி பொதுமக்கள் பன்னிரண்டு பேரை மக்களின் போக்குவரத்துக்காக ஈடுபட்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் ஏற்றிச் சென்று கஜிபத்து என்னும் இடத்தில் வைத்து அவர்கள் அணிந்திருந்த மேற்சட்டையை கழட்டி அவர்களது கைகளை கட்டி ஓடவிட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கிராம மக்கள் பலர் கிராமத்தை விட்டு வெளியேறிய நிலையில் திரியாய் தமிழ் மகா வித்தியாலயத்தில் அகதிகளாக தஞ்சமடைந்திருந்தவர்கள் மீதே இவ்வன்முறை சம்பவம் இடம்பெற்றதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.